தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். தலைப்புச் செய்திகள். ஆற்றல் செயல்திறனை மேம்படுத்துவதற்காக சவுதி எஸ்கோ 2024 மன்றம் ரியாத்தில் தொடங்கியது. பாலஸ்தீனியர்கள் உட்பட 2,322 ஹஜ் பயணிகளுக்கு மன்னர் சல்மான் விருந்தளிக்கிறார். சவுதி அரேபியாவில் போக்குவரத்து விபத்து இறப்புகள் குறைந்துள்ளன. விசிட் விசா வைத்திருப்பவர்கள் சரியான நேரத்தில் வெளியேற தாமதம் செய்தால் சிறை தண்டனை மற்றும் அபராதம் விதிக்கப்படும். 202 புதிய தொல்பொருள் தளங்களை சவுதி பாரம்பரிய ஆணையம் புதிதாக பதிவு செய்துள்ளது. ரியாத் மற்றும் ரோம் இடையே வழக்கமான விமானங்களை ITA airlines தொடங்க உள்ளது. விரிவான செய்திகள். வணிக மற்றும் தொழில்துறை வசதிகளில் ஆற்றல் நுகர்வுகளை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு சவுதி எஸ்கோ 2024 மன்றம் ரியாத்தில் தொடங்கப்பட்டது. மன்றத்தில் எரிசக்தி அமைச்சர் இளவரசர் அப்துல் அஜீஸ் பின் சல்மான், சவுதியின் ஆற்றல் திறன்மையான கஃபா இயக்குநர்கள் குழுவின் தலைவர் மற்றும் பிற குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சவுதி எரிசக்தி திறன் மையத்தின் இயக்குநர் ஜெனரல் நாசர் அல் காம்டி 2030ஆம் ஆண்டளவில் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்கான ஒரு சர்வதேச குறிப்பாகவும் இந்த மையம் இருக்க முயல்கிறது என்றும் நம்பகத்தன்மை, தரமான சேவை ஆகியவற்றுக்கான மையத்தின் உறுதிப்பாட்டை வலியுறுத்தினார். தேசிய எரிசக்தி திறன் சேவைகள் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி வாலிட் அல் குரைரி தனது தொடக்க உரையில் சவுதி அரேபியாவில் ஆற்றல் திறன் முயற்சிகளை ஆதரிப்பதில் நிறுவனத்தின் குறிப்பிடத்தக்க பங்கை எடுத்துரைத்தார். 2017 முதல் சவுதி அரேபியா 41 உள்ளூர் நிறுவனங்கள் உட்பட 55 ஆற்றல் திறன் நிறுவனங்களுக்கு உரிமம் வழங்கியுள்ளது. மேலும் 14 சர்வதேச நிறுவனங்களை புனர்வாழ்வு திட்டங்கள் மற்றும் கட்டிடங்கள் மற்றும் பொது வசதிகளை மறுவாழ்வு செய்வதில் கவனம் செலுத்தும் திட்டங்களில் பங்கேற்க ஈர்த்துள்ளதாக அல் குரைரி கூறினார். இந்த முயற்சிகள் 2024ஆம் ஆண்டின் முதல் காலாண்டு இறுதி வரை தோராயமாக 7 டெராவாட் மணிநேர சேமிப்புக்கு வழிவகுத்தது. தியாகிகள், கைதிகள் மற்றும் காயமடைந்த பாலஸ்தீனியர்களின் குடும்பங்களைச் சேர்ந்த பயணிகள் மற்றும் அறுவை சிகிச்சை மூலம் பிரிக்கப்பட்ட ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளின் குடும்பத்தைச் சேர்ந்த 2,322 ஹஜ் பயணிகளுக்கு விருந்தளிக்க 2 புனித மசூதிகளின் பாதுகாவலர் மன்னர் சல்மான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இஸ்லாமிய விவகாரங்கள் அழைப்பு மற்றும் வழிகாட்டல் அமைச்சு 2 புனித மசூதிகளில் ஹஜ், உம்ரா மற்றும் வருகை நிகழ்வை நடத்தியது. மெக்கா மற்றும் மதீனாவில் அமைச்சகத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ஒருங்கிணைக்கப்பட்ட சேவைகளுக்கு மத்தியில் மன்னர் சல்மானின் செலவில் ஹஜ்ஜுக்காக விருந்தினர்களை சேர்ப்பதன் மூலம் ஒற்றுமை மற்றும் சகோதரத்துவத்தை ஆழப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்றார். இது பயணிகளுக்கு உம்ரா மற்றும் ஹஜ் சடங்குகளை எளிதாகவும் வசதியாகவும் செய்ய உதவுகிறது. மேலும் அவர்கள் மதினாவிற்கு வருகை தரவும் நபிகள் நாயகத்தின் மசூதியில் தொழுகை நடத்தவும் இது உதவுகிறது என்றார். இஸ்லாமிய உம்மாவுக்கு சேவை செய்வதில் நாட்டின் அர்ப்பணிப்பை இது எடுத்துக்காட்டுகிறது.
26 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டதிலிருந்து ஹஜ், உம்ரா மற்றும் 2 புனித மசூதிகளில் இத்திட்டம் 60,000த்திற்கும் மேற்பட்ட பயணிகளுக்கு விருந்தளித்துள்ளது. உலக சுகாதார அமைப்பு அறிக்கையின்படி 2023 சவுதி அரேபியா போக்குவரத்து விபத்து இறப்புகளின் எண்ணிக்கையில் 50% காயம் விகிதங்கள் 35ஆகவும் வீழ்ச்சியடைந்து போக்குவரத்து பாதுகாப்பை கணிசமாக மேம்படுத்தியுள்ளதாக சவுதி அரேபியாவின் சுகாதார அமைச்சரும் போக்குவரத்து பாதுகாப்பு குழுவின் தலைவருமான ஃபஹத் அல் ஜலாஜல் கூறியுள்ளார். மேம்படுத்தப்பட்ட உள்கட்டமைப்பு, போக்குவரத்து பாதுகாப்பு தரநிலைகள், தொழில்நுட்பம், சட்டம், விழிப்புணர்வு மற்றும் சுகாதார கூறுகள் காரணமாக இந்த இலக்கு அடையப்பட்டுள்ளது. சவுதி அரேபியாவில் கடந்த 5 ஆண்டுகளில் சாலை விபத்து மரணங்கள் 35% குறைந்துள்ளதாக உலக சுகாதார அமைப்பு தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவில் போக்குவரத்து விபத்துகள் காரணமாக தேசிய உற்பத்தி இழப்பு விகிதங்கள் 4.7% எட்டியது. மதிப்பிடப்பட்ட ஆண்டு பொருளாதார செலவு 21 பில்லியன் ரியால்கள் ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து மற்றும் அமெரிக்காவில் 1.7% இருந்தது. சவுதி அரேபியாவில் சாலைகளுக்கு பொறுப்பான அனைத்து அதிகாரிகளுக்கும் தொழில்நுட்ப குறிப்பு, திறமையான திட்டமிடல், வடிவமைப்பு, செயல்படுத்துதல், செயல்பாடு மற்றும் பராமரிப்பு ஆகியவற்றை செயல்படுத்தும் வகையில் 25 குறியீடுகளை சாலைகளுக்கான பொது ஆணையம் அறிமுகப்படுத்தியுள்ளது. சவுதி பொது பாதுகாப்பு ஆணையம் வருகை விசா வைத்திருப்பவர்கள் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க தவறினால் 6 மாத சிறை தண்டனையும் சவுதி ரியால் 50,000 அபராதம் உட்பட விசிட் விசா காலம் கடந்தால் கடுமையான அபராதங்கள் விதிக்கப்படும் என்று எச்சரித்துள்ளது. மீறுபவர் வெளிநாட்டவராக இருந்தால் அவரை நாடு கடத்துவதும் அபராதங்களில் அடங்கும் என அறிவித்துள்ளது. அனைத்து வகையான விசிட் விசா வைத்திருப்பவர்களுக்கு மே 23 முதல் ஜூன் 21 வரை மெக்காவிற்குள் நுழையவும் ஹஜ் பயணம் மேற்கொள்ளவும் அனுமதிக்க தடை உள்ளதாக பொது பாதுகாப்பு ஆணையம் குறிப்பிட்டுள்ளது. மக்கா, ரியாத் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் 911 என்ற கட்டணமில்லா எண்ணையும் சவுதியின் மற்ற பகுதிகளில் 999 என்ற எண்ணையும் தொடர்பு கொண்டு குடியுரிமை, தொழிலாளர் மற்றும் எல்லை பாதுகாப்பு விதிமுறைகளை மீறினால் புகார் அளிக்குமாறு பொது பாதுகாப்பு ஆணையம் பொதுமக்களை வலியுறுத்துகிறது. துல்கத்தா 25 முதல் துல்ஹிஜா 14 வரை ஹஜ் அனுமதியின்றி மெக்காவிற்குள் நுழையும் சவுதி குடிமக்கள், வெளிநாட்டவர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு சவுதி ரியால் 10,000 அபராதம் விதிக்க உள்துறை அமைச்சகம் திட்டமிட்டுள்ளது. புனித நகரமான மெக்கா, மத்திய ஹரம் பகுதி, மினா, அராஃபாத், முஸ்தலிஃபா, ஹரமைன் ரயில் நிலையம், பாதுகாப்பு கட்டுப்பாட்டு மையங்கள் மற்றும் தற்காலிக மையங்களில் ஹஜ் அனுமதியை மீறுபவர்களுக்கு அபராதங்கள் அமைச்சகத்தால் விதிக்கப்படும். சவுதி அரேபியாவின் ஹெரிடேஜ் கமிஷன் 202 புதிய தொல்பொருள் தளங்களை சேர்த்து 9,119 தொல்லியல் தளங்களாக அறிவித்துள்ளது. இது சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதிகளில் உள்ள செழுமையான வரலாறு மற்றும் கலாச்சார பன்முகத்தன்மையை சுட்டிக்காட்டுகிறது. ஒவ்வொரு தளத்திற்கான ஆவணப்படுத்துதல் செயல்முறையானது ஆரம்ப கண்டுபிடிப்பு, நிபுணர்களின் விரிவான ஆய்வு மற்றும் தொல்பொருள் முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்த அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அறிக்கைகளின் இறுதி வரைவு ஆகியவற்றை உள்ளடக்கியது.
சவுதியில் புதிதாக ஆவணப்படுத்தப்பட்ட தளங்களில் ரியாத்தில் உள்ள 102 தளங்கள், ஆசிரில் 20 தளங்கள் மற்றும் ஹையில் உள்ள 80 தளங்கள் குறிப்பிடத்தக்க கண்டுபிடிப்புகள் உட்பட பல்வேறு கல் கட்டமைப்புகளை உள்ளடக்கியது. சவுதி அரேபியாவில் ஆரம்பகால இஸ்லாமிய காலத்துக்கு முந்தைய கல்லறைகள், கல்கருவிகள் உட்பட பல தளங்களில் மான், ஓநாய்கள் மற்றும் புலிகள் என பல்வேறு விலங்கு வடிவங்களை சித்தரிக்கும் தமுடி கல்வெட்டுகள் மற்றும் பாறைக்கலை ஆகியவற்றை ஆணையம் கண்டுபிடித்து நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாப்பதில் சமூக ஈடுபாட்டை இந்த முயற்சி ஊக்குவிக்கிறது என கூறியுள்ளது. ரியாத் மற்றும் ரோம் இடையே இத்தாலிய விமான நிறுவனமான ITA வழக்கமான விமானங்களை தொடங்கும் என சவுதி பொது விமான போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. இது சவுதி அரேபியா மற்றும் இத்தாலி இடையே விமான பயணத்திற்கான குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. ஜூன் முதல் சவுதி அரேபியா மற்றும் இத்தாலி இடையே விமான இணைப்பை மேம்படுத்த 5 வாராந்திர விமானங்களை விமான நிறுவனம் இயக்கும். சவுதி அரேபியாவிற்கான இத்தாலிய தூதர் ராபர்டோ கான்டோன் ரோம் மற்றும் ரியாத் இடையே வளர்ந்து வரும் கூட்டாண்மையை சுட்டிக்காட்டி பசுமை ஆற்றல், செயற்கை நுண்ணறிவு மற்றும் தொழில்நுட்ப துறைகளில் 70க்கும் மேற்பட்ட இத்தாலிய நிறுவனங்களின் வலுவான முதலீட்டை குறிப்பிட்டார். சவுதி அரேபியாவின் விமான போக்குவரத்து துறையின் திறன் மற்றும் முயற்சிகளை இத்தாலிய பிரதிநிதிகள் பாராட்டினர். விமானம் மற்றும் விமான வழிச்செலுத்தல் சேவைகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களுக்கு மேம்பட்ட கூட்டாண்மை மற்றும் ஒத்துழைப்பை தூதுக்குழு வலியுறுத்தியது. இன்றைய வர்த்தக செய்தி. சவுதி ரியாலுக்கு நிகரான இந்திய ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 22 ரூபாய் 23 காசுகள். ஸ்ரீலங்கா ரூபாயின் ஆன்லைன் மதிப்பு 80 ரூபாய் 72 காசுகள். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு 83 ரூபாய் 38 காசுகள். அதுபோல் இலங்கை ரூபாயின் மதிப்பு 302 ரூபாய் 72 காசுகள். ஒரு யூரோவுக்கு நிகரான அமெரிக்க டாலர் 1.08 என்ற மதிப்பில் உள்ளது. இனி இன்றைய தங்க விலை நிலவரத்தை பார்ப்போம். சவுதி அரேபியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 270 ரியால்கள், ஒரு பவுன் 2160 ரியால்கள். இந்தியாவில் 22 கேரட் தங்கம் ஒரு கிராம் 6710 ரூபாய் என்ற அளவிலும் ஒரு பவுன் 53,680 ரூபாய்க்கும் விற்கப்படுகின்றது.
நேயர்களே, புதிய செய்திகளுக்கு சவுதி தமிழ் மீடியா சேனலுடன் இணைந்திருங்கள். இன்றைய செய்திகளை தங்களுக்காக வாசித்தளித்தது அருணா பாண்டியராஜ். அன்பு தமிழ் உறவுகளே, எங்கள் சேவை மேம்பட உங்களின் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். தினம்தோறும் எங்கள் செய்திகள் உங்களை வந்தடைய எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி அதில் ஆல் என செலக்ட் செய்யுங்கள். மேலும் நீங்கள் அறிந்து கொண்ட செய்திகளை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்து உதவுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம் புதிய செய்திகளுடன்.